சமையல் ஆட்டுக்குடல் தயாரிப்பாளர். எது? ஓ, அது இது என்ன? ஆட்டுக்குடல் கறி. கருவேப்பிலை போடப்படுது. மழை வந்து மழை வரப்போகுது. என்ன செய்ய விட மாட்டோம்?
என்ன?
வெளியில் மழை பெய்யுது. மழைக்குள்ளே இருக்கணும் மட்டும் இவருக்கு ஒரு விரதம் போல இருக்கு. மழை தலை நனையுது. அப்போ நல்ல இடி முழங்குது. ஆட்டுக்குடலுக்கும் மழைக்கும்.
இன்னைக்கு ஒரு புட்டி. எல்லாரும் வாங்க, ஆல்வேஸ் welcome you.
வாங்க, ஆட்டுக்குடலோட சோறு கறி எடுத்து சாப்பிட்றதுக்கு. இதில் வாங்க. மழை மழை. இப்போ ஆட்டுக்குடலை போட்டு வதக்கப்படுது. எங்கள் அக்கா சமையலில் புலி. ஆனால் அவ சாப்பிட மாட்டா. சமைப்பா, சாப்பிட மாட்டா. ஆட்டுக்குடல் இதுக்குள்ள கொஞ்சம் இறைச்சியும் போட்டால் நல்லா இருக்குமா? ஆனால் இறைச்சி எங்கள்கிட்ட இல்லை. அதனால் குடல் மட்டும் போட்டு புரட்டுறது. குடலை நல்லா அவிச்சு கழுவி வெட்டி வச்சிருக்கு போட்டு.
எல்லாமே கலாபரியா போயிட்டு மழையும் எடுக்கணுமாக்கா?
ஆ. இப்போ மூடி விட்டுருக்குது. இஞ்சி உள்ளி எல்லாம் போட்டு இடிச்சு போட்டு மூடி வச்சு.
Because he wanted to come.
மலை.
இப்படி கிழிச்சா கொத்தெல்லாம் போகுது.
தக்காளி போட்டு வதக்கப்படுது. ஆ.
ரோட் சைடு இருக்குது.
உங்களோட சாப்பாடு இல்லை. உங்களுக்கு இங்கெல்லாம் நூடுல்ஸ் போடப்படுது பிள்ளைகளுக்கு. இப்போ இதில் தூள் போட்டு புரட்டி வச்சு வதங்க விட்டுருக்கு. தூள் போட்டாச்சு. இந்த தண்ணி விட்டுருக்கு. ஆஹா.
அதை பின்ன அதை கொண்டு கையோட கொடுக்க வச்சுட்டு அந்த விஷயத்தை முடிச்சிருவோம்.
சாப்பிடுவா இதில் உப்பை இந்த கையில் தான்.
அங்க பாரு, அவன் அந்த மேலே விழுகிற தண்ணி அந்த சாடிக்கு முழுக்க ஃபுல்லாக போகிற மாதிரி பைப்பில் செஞ்சு கொடுத்துருக்கான்.
உப்பு கொஞ்சம் போட்டால் உரைப்பு ஓகே. இன்னும் கொஞ்சம் போடு.
வேலை செய்யுது.
ஆ சரி.
வேலை செய்யுது.
குடல் கறி ரெடியாகி சாப்பிட வேண்டியது. எப்படி இருக்குன்னு சொல்லு. நல்லா இருக்கா? ஆ விட்டாச்சு விட்டா.
பார்சல் பெருசாயி மாத்திரை பார்சல்.
இங்கே நூடுல்ஸ் போட்டு வச்சிருக்கு. இப்படி பிள்ளைய சாப்பிட போகிறேன். வாங்க, ஆட்டுக்குடல் ரெடி ஆகிட்டு நாங்கள் சாப்பிட போகிறோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.